Hello hello hello.
மூத்த வழக்கறிஞர்களே, இளம் வழக்கறிஞர்களே, ஊடக நண்பர்களே, ஜனநாயகத்தை விரும்பும் பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் பணிவான வணக்கத்தை கூறிக்கொள்கின்றோம். இந்த சென்னை உயர் நீதிமன்றம் பல போராட்டங்களை சந்தித்துள்ளது. இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயகத்திற்காக நிற்கக்கூடிய பல்வேறு வழக்கறிஞர் சங்கங்கள் கடந்த காலத்திலே நீதித்துறை சுதந்திரத்திற்காக பல்வேறு போராட்டங்களை நடத்தியுள்ளோம். ஆனால் இன்றைக்கு நாம் நடத்துகின்ற போராட்டம் மிக வித்தியாசமான போராட்டம். ஒவ்வொரு முறையும் நீதித்துறை நியமனங்களுக்காக நேர்மையான நீதிபதிகள் நியமிக்கப்பட வேண்டும் என்று போராட்டம் நடத்தியுள்ளோம். பிரசாந்த் பூஷன் அவர்கள் பாதிக்கப்பட்ட போது மிகப்பெரிய போராட்டம் நடத்தியுள்ளோம். இந்திரா ஜெயசிங் பாதிக்கப்பட்ட போது போராட்டம் நடத்தியுள்ளோம். அதே போல தகிலா ரமணி அநியாயமாக இடமாற்றம் செய்யப்பட்ட போது போராட்டம் நடத்தினோம். அவர்கள் அழுத குரலோடு எம்ஐசி சங்கத்திலே அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் நன்றி கூறி சென்றார்கள். இன்னும் முக்கியமாக சொல்ல போனால் சஞ்சீவ் பானர்ஜி அவர்கள் இடமாற்றம் செய்யப்பட்ட போது எந்த அடிப்படை ஆதாரமும் இல்லாமல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு இடமாற்றம் செய்யப்பட்ட போது மிகப்பெரிய போராட்டம் நடத்தினோம். அவர் வந்து இங்கிருந்து விடைபெற்று செல்லும் போது சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் தான் இந்தியாவிலே மிக சிறப்பான வழக்கறிஞர்கள் என்று பாராட்டி சென்றார். அது இந்து பத்திரிகையிலே தலையங்கமாக மிகப்பெரிய கொட்டை எழுத்திலே வந்தது. இன்றைக்கும் நாம் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளையும் தலைமை நீதிபதியையும் மிரட்டல் விடுக்கும் ஒன்றிய பாஜக அரசினுடைய ஏவு பிடிகளை எதிர்த்து நீதி நீதிமன்ற சுதந்திரத்துக்காக இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஜெகதீப் தங்கர் அவர்கள் அவர்கள் உதவி துணை துணை ஜனாதிபதி, வைஸ் பிரசிடென்ட், அவர் பதவியேற்ற பின்னாலே அனைவருக்கும் பொதுவானவர், ஆளுங்கட்சியை சார்ந்தவர் அல்ல. ஆனால் அவர் உச்ச நீதிமன்றம் மிக சிறப்பாக ஆராய்ந்து தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு ஆளுநருக்கு எதிராக தொடுத்த வழக்கிலே விசேஷ பிரிவான அரசியல் சட்டம் நூற்றி நாற்பத்தி இரண்டாவது பிரிவை பயன்படுத்தி ஒரு சிறப்பான உத்தரவை கொடுத்தார்கள். ஆளுநர் இழுத்தடித்து அனுமதி வழங்கப்படாத மசோதாக்கள் அனைத்துமே அனுமதி வழங்கப்பட்ட மசோதாக்களாக கருதப்படும் என்றார்கள்.
இந்த சிறப்பான உத்தரவை ஆளுங்கட்சியால் மத்தியிலே ஆளுகின்ற பாஜகவாலோ இல்லை சங்க பரிவார் அமைப்புகளாலோ தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எனவே தங்கர் அவர்கள் அவர்கள் உதவி ஜனாதிபதி என்பதை மறந்து இந்த உத்தரவே நூற்றி நாற்பத்தி இரண்டாவது பிரிவின் கீழ் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவே இது நியூக்ளியர் மிசைல், அதாவது ஆளும் கட்சிக்கு ஆளும் அரசுக்கு எதிர்க்காக அனுப்பப்பட்ட நியூக்ளியர் மிசைல் என்கிறார். உண்மையிலேயே ஜெகதீப் தங்கர் அவர்களுடைய பேச்சுதான் நீதித்துறை சுதந்திரத்துக்கு எதிராக அனுப்பக்கூடிய நியூக்ளியர் மிசைல் என்பதை நாம் இந்தியா முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான மக்களுக்கு சொல்லியாக வேண்டும். உச்ச நீதிமன்றம் இந்தியா முழுமைக்கும் உள்ள நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் பொதுவான ஒரு உச்ச நீதிமன்றம். அரசியல் சட்டத்தினுடைய மாண்பை காக்கின்ற உச்ச நீதிமன்றம், நாட்டு மக்களுடைய அடிப்படை உரிமைகளை காக்கின்ற உச்ச நீதிமன்றம், மக்களுக்கு அளிக்கப்பட்டுள்ள அடிப்படை உரிமைகளையும் சட்ட உரிமைகளையும் பாதுகாக்கின்ற நீதிமன்றம். அந்த நீதிமன்றம் சீராய்ந்து வக்ஃப் திருத்த சட்டத்தை அந்த பொதுநல வழக்குகளை சீராயும் போது எடுத்துக்கொள்ளும் போது விசாரணைக்கு அவர்கள் தெளிவாக இந்த மத்திய அரசினுடைய மக்கள் விரோத நடவடிக்கையை குறிப்பிட்டு பேசிய போது அதை பொறுத்துக் கொள்ள முடியாமல் துபே என்ன சொல்கிறார், இது வந்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை நாடு முழுவதும் கலவரத்தை தூண்டுகிறார் என்கிறார். ஜெகதீப் தங்கர் வந்து சொன்னது நியூக்ளியர் மிசைல்னா இவர் போட்டது வந்து ஹைட்ரஜன் பாம்பு. நீதிமன்ற சுதந்திரத்துக்கு எதிராக துபே வந்து ஹைட்ரஜன் பாம்பை போட்டிருக்கிறார். இன்றைக்கு இந்தியா முழுவதும் உள்ள வழக்கறிஞர் சங்கங்கள் நம்முடைய ஜனநாயகத்தை பாதுகாக்கிறதுக்காக, நீதிமன்ற சுதந்திரத்தை பாதுகாக்கிறதுக்காக ஒரு உயர்ந்த குரலை சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து எழுப்பியிருக்கிறோம். இந்த குரல் இந்தியா முழுவதும் எதிரொலிக்க வேண்டும். இந்த குரல் இந்தியா முழுவதும் உள்ள வழக்கறிஞர் சங்கங்கள் நீதிமன்ற சுதந்திரத்தை தூக்கி பிடிப்பதற்காக பிரதிபலிக்க வேண்டும் என்று கூறி இங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் நாங்கள் பேச வாய்ப்பளிப்போம். சுருக்கமாக பேசி முடிக்க வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
சட்டத்தை
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்,
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
அரசியல் அமைப்பு சட்டத்தின்
அரசியல் அமைப்பு சட்டத்தின்
ஆன்மாவான நீதித்துறையின்
ஆன்மாவா.
ஆன்மாவான நீதித்துறையின் சுதந்திரத்தை உயர்த்தி பிடிப்போம். தாக்காதே, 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 நீதித்துறை சுதந்திரத்தை நீதித்துறை சுதந்திரத்தை தாக்காதே, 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 தாக்காதே. நீதித்துறை சுதந்திரத்தை நீதித்துறை சுதந்திரத்தை தாக்காதே, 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 தாக்காதே. வலதுசாரி ஜெகதீப் தங்கரை, வலதுசாரி ஜெகதீப் தங்கரை, வலதுசாரி ஜெகதீப் தங்கரை, வலதுசாரி ஜெகதீப் தங்கரை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். துணை குடியரசுத் தலைவரை, துணை குடியரசுத் தலைவரை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். நீதித்துறையின் மீது நீதித்துறையின் மீது அவதூறை அள்ளி வீசும் அவதூறை அள்ளி வீசும் ஜெகதீப் தங்கரை கண்டிக்கின்றோம், ஜெகதீப் தங்கரை கண்டிக்கின்றோம். அரசியல் அமைப்பு சட்டத்தை அரசியல் அமைப்பு சட்டத்தை அவமதிக்கும் ஜெகதீப் தங்கரை அவமதிக்கும் ஜெகதீப் தங்கரை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். சட்டம் இயற்ற நாடாளுமன்றம், சட்டம் இயற்ற நாடாளுமன்றம், நிர்வாகம் செய்ய நிர்வாகத்துறை, நிர்வாகம் செய்ய நிர்வாகத்துறை, நீதி பரிபாலன நீதித்துறை, நீதி பரிபாலன நீதித்துறை வகுத்து கொடுத்த அரசியல் வகுத்து கொடுத்த அரசியல் அமைப்பு மதிக்க தெரியா தற்குறியே, மதிக்க தெரியா தற்குறியே, மதிக்க தெரியா தற்குறியே, மதிக்க தெரியா தற்குறியே. அரசியல் அமைப்பு பதவியிலிருந்து அரசியல் அமைப்பு பதவியிலிருந்து உடனே விலகு, உடனே விலகு,
உடனே விலகு, உடனே விலகு.
நீதித்துறை நிர்வாகத்துறையின் தலைமை தாங்கும்,
நிர்வாகத்துறையின் தலைமை தாங்கும்.
அமைச்சரவை அமைதி காக்குது,
அமைச்சரவை அமைதி காக்குது.
போஸ்ட் மாஸ்டர் ரப்பர் ஸ்டாம்பெல்லாம்,
போஸ்ட் மாஸ்டர் ரப்பர் ஸ்டாம்பெல்லாம்.
துள்ளி.